Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tips channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் மும்முரமாக வேலை செஞ்சிட்ருப்பீங்க. நானும் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். என்ன இன்றைக்கி லஞ்சு டிஃபனுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை நேற்றே வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? கீரை வந்து வாங்கிட்டு வந்து சாயந்தரத்தில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கிள்ளி நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இதில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் காற்று போகிற மாதிரி கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன்றும் அந்த பிசு பிசுன்னு ஆகிற மாதிரிலாம் ஆகாது. பாருங்கள், சின்ன வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பாருங்கள், பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் துவரம் பருப்பு. பாசிப்பருப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால எல் எந்த கீரை செஞ்சாலும் கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே சாம்பாருக்கு பருப்பு போடும்போதும் கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டுக்குவேன், நிறைய போட மாட்டேன். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்குவேன். அப்போ போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் அந்த கெட்டியாக கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்காது குழம்பு, கொஞ்சம் இதாக நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கும். ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். கீரை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டுட்டோம். இப்போ மூடி போட்டுடலாம். தண்ணி அடியில் ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டு இது ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். அப்புறம் எடுத்து நெய் போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு கடைஞ்சி தாளிச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இருங்க, வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கோம். இது பாருங்கள், பாதாம் பிசின். இது தம்பிக்கு மில்க் ஷேக் போடுறதுக்காக பாதாம் ஊற வச்சுருக்கேன். திராட்சையும் பாதாமும் நைட்டே ஊற வச்சாச்சு. அடுத்தது வந்து இப்போது மாவு இட்லி ஊற்றலாமா தோசை ஊற்றலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். சட்னிக்கு ரெடி பண்ணணும். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன், பூண்டு கொஞ்சம், மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பாருங்கள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டு இதை அப்படியே கிரைண்ட் பண்ணிக்கலாம். இருங்க. பாருங்கள், தக்காளி போட்டிருக்கேன்னா கொஞ்சம் சுடு தண்ணியில் வேக வச்சுருக்கேன். அதையும் அப்படியே இதிலே போட்டுக்கலாம், அந்த மசாலே போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அதையும் இதிலே போட்டுக்கலாம். பார்த்திங்களா, அரைஞ்சிருச்சு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் செய்யணும் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் ஒரே மாதிரி செய்யக்கூடாது, வேறு வேறு மாதிரி செஞ்சால் நம்மளுக்கே பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதிலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு எண்ணெய் போட்டுட்டு கடுகு ஒரு நாலு காஞ்ச மிளகா, கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க ரசத்தை ஊற்றணும். உப்பு போட்டுக்கலாம்.
அப்படியே லைட்டாக நுர கட்டும் போது ஆஃப் பண்ணிவிடுங்க ரசம். எதுவுமே நம்ம கையில் தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மாற்றி அதே மெத்தட் தான் கொஞ்சம் லைட்டாக மாற்றுறோம், அவ்வளோதான். அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை கண்டினியூ பண்ணுங்கள். அப்பப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி. பிடிக்கலன்னா விட்டுருங்க. நீங்கள் எப்பயும் செய்கிற மாதிரியே செய்யுங்க. அப்படியே நுர கட்டட்டும் இருங்க. ரசம் வந்து ரொம்ப கொதிக்கவே கூடாது. நுர கட்டினோடனே ஆஃப் பண்ணிடணும். கீரை பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ எடுத்து கடைஞ்சிடலாம் இருங்க. பாருங்கள் உப்பு போட்டுக்கலாம். இருங்க கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தாளிக்க. கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் காஞ்ச மிளகா ஒரு நாலு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க அதிலே. ம் அவ்வளோதான் பாருங்கள், தாளிச்சாச்சு. குழம்பு கொ ஒரு லைட்டாக கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். ரசம் நுர கட்டிடுச்சு பாருங்கள். இந்த இதில் ஆஃப் பண்ணிடணும். இருங்க, சாதம் வைக்கணும், இன்னும் சட்னி அரைக்கணும். இட்லி ஊற்றுறதா தோசை ஊற்றுறதான்னு தெரியல. என்ன ஊற்றுறதுன்னு நான் எங்கள் தம்பியை கேட்டுட்டு நான் முடிவு பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி ஊற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நேற்று தோசை ஊற்றணும், அதனால் இன்றைக்கி இட்லி ஊற்றிடலாம். சாதம் விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், மில்க் ஷேக்குக்கு ரெடி பண்ணலாம். பால் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு முந்திரி பாதாம் ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். அப்புறம் ஹனி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் வாழைப்பழம் ஒன்று போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை, ஆப்பிள் இருந்தால் கூட ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மில்க் ஷேக்கு. ஒன்று இரு இருக்குது இருந்ததுனால நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மில்க் ஷேக் போட்டாச்சு பாருங்கள். பாதாம் பிசின் போட்டுடலாம். இதை வந்து லேடிஸ் கூட வந்து அப்படியே ஊற வச்சு கூட அப்படியே காலையில் எடுத்துக்கலாம். உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப நல்லது லேடிஸ்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வெந்துட்டுருக்குது. எடுத்துட்டா இன்றைக்கி என்னோடய லஞ்சும் டிஃபனும் முடிஞ்சு. வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆவி பறக்க இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பூ மாதிரி. ரேஷன் அரிசியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் செய்கிறேன்.
அப்புறம் தம்பிக்கு டிஃபன் போட்டு கொடுத்துட்டு லஞ்சு ரெடி போட்டு பேக் பண்ணிடலாம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். லஞ்சு பேக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதம், கீரை குழம்பு, கீரை குழம்பு ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஊற்றிடலாம். கீரை குழம்புக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. வேலை முடிஞ்சிச்சு, லஞ்சும் முடிஞ்சிச்சு, டிஃபனும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்னன்னா பாத்திரம்லாம் கழுவணும், வீடு பெருக்கணும், மற்ற கண்டினியூ வேலை இருக்குது. வடை கொஞ்சம் சுடணும். மத்தியானத்துக்கு வாழைப்பூ வடை சுட போகிறேன். அது எப்படின்னு சுடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றே இது சுடலான்னு நினச்சேன், சுட முடியல, டைம் இல்லை, கொஞ்சம் வெளியே போயிட்டதுனால. பாருங்கள், இன்றைக்கி சுட்டுட்டு கடலப்பருப்பு ஊற வச்சது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதை இப்போ செய்ய போகிறோம். இன்றைக்கி செய்கிறேன். செய்யும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து வாழைப்பூ வடை செய்ய ரெடி ஆகிட்டோம். பாருங்கள், இஞ்சி கொஞ்சம் போட்டிருக்கேன், பூண்டு ஒரு நாலு பல் போட்டிருக்கேன், ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை. நிறைய போடாதீங்க, நிறைய மசால் வாசனை அடிக்கும், சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோண்டு சோம்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலே நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து இந்த வாழைப்பூ இருக்குது பாருங்கள், அப்படியே கழுவி நல்லா நேற்றே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அப்படியே போட்டு ஆட்டிடலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபஸ்ட்டு இது போட்டு ஒரு ரெண்டு அடி அடிச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம கடலப்பருப்பு போடணும். பாருங்கள், கடலப்பருப்பு போட்டுக்கிறேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் உப்பு போட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் கொஞ்சம் அறுத்து போட்டுக்கோங்க. இதை நல்லா கலக்கிட்டு சின்ன சின்னசாக தட்டி போட்டுடலாம். இருங்க, வெயிட் பண்ணுங்கள், வரேன். உப்பு கொஞ்சம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க வாயில் போட்டு. எண்ணெய் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், போட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை செஞ்சாச்சு. இதை வந்து நீங்கள் வேக வச்சு கூட போட்டு பருப்போடு ஆட்டலாம். ஆனால் வேக வச்சுட்டோம்னா அதில் இருக்க ஸ்ட்ரென்த் எல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இது துவர்ப்பாக இருக்கணும். வடை நம்ம சாப்பிடும் போதே கொஞ்சம் தெரியணும் நம்மளுக்கு. துவர்ப்பாக இருந்தால் தான் அதில் இருக்க ஸ்ட்ரென்த் அப்படியே இருக்கும். நீங்கள் வேக வச்சு வடிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க ஸ்ட்ரென்த் எல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே போட்டு ஆட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமையே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வாழைப்பூவோட எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.